வீட்டுக்குள்ளையா?
வீட்டு உள்ள பின்னாடி செடிகளா இருக்கு.
வா போகும். அது இங்க பாரு, பாத்தீங்களா? இந்த பாத்திரம் இது வரைய முள்ளு குத்துது. என்ன முள்ளு தெரியுமா அது?
ரோஸ்.
ஆ ரோஸ்ல அது என்ன என்ன ஆச்சு?
என்ன பாம்பா?
ஓ அப்படி சொல்றியா? அதுக்கு தான் திரும்பி ஓடிக்க மாட்டேன். வீட்டுக்குள்ளையா?
வீட்டு உள்ள பின்னாடி செடிகளா இருக்கு.
வா ஹாய்.
ஆ, அந்த சைடில் பின்னாடி அங்கே
வெளியே போய்
ஆ கோபுரா உனக்கு தெரியுதா? நல்லா பாம்பு ஒரு துளி தெரியுது பாரு, கீழே பாருந்தா.
எங்க? ஆ,
இதுதான் இப்படி கண்டுபிடிச்சு பார்த்தியா? ரெண்டு சட்டி கிடல ரெண்டும் எப்படி கண்டுபிடிச்சு பார்த்தியா?
சவுண்டு பார்த்தியா? கொஞ்சம் சைடில் எங்கிட்ட ஓட்டை இருக்கா பாரு.
பையன் ஏதோ சாப்பிட்ருக்காப்புல.
ஆ,
எப்படி சின்ன கேப்பில் பார்த்துட்டோம். நல்ல பாம்பு.
இல்லை, அங்கிட்ட ஏதோ ஓட்டை இருக்காங்க.
இங்கிட்டு கேப் இல்லை, இங்கிட்டு பம்பு இல்லை. நல்லா பாம்பு தானடா.
நம்ம போகாதுல்ல, சாப்பிட்டு
ஓ அதில் இங்கே பொந்து இருந்துச்சு நாகேஸ்வரி. இங்கே பொந்து இருக்காப்புல.
இருக்கலாம். ஆனால் அங்கிட்டு விட்டுரு. அப்போ
இங்கே பொந்து இருக்கா தெரியல. எடு கம்பி எடு, கம்பி கம்பி எடு. அது வெளியே வெளியே காமிச்சு. அது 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 பையனை எப்படி பார்த்தீங்க?
சும்மா யதார்த்தமா பார்த்தேன்.
ஆ,
ஏதோ சாப்பிட்ருக்கு, இப்போ தான் சாப்பிட்டுருக்கு.
சாப்பிட்டுருக்கு, போகாது.
போகும் அது. இங்கே பாரு, பார்த்தீங்களா? இந்த பாத்திரம். ஏய் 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 இப்போ தான் சொன்னேன் ஓட மாட்டேன்னு சொன்னேன். இவ்வளோ விளைஞ்சு அடிக்க வரேன். ஏய் ஏய் அப்படியே நிற்கணும். ஆ என்ன அது இதா? ஏய் இது
பாம்பு கத்துற மாதிரி கத்திருக்க மாதிரி.
ஓ என்ன வலி இருக்குது. கம்பி இப்போ துணி பையன் பையன் கொடு.
அங்கிட்டு ஓட்டை இருக்கா?
உனக்கு இருக்கடா, இங்கிட்டா இங்கிட்டா.
இது ஒரே முள்ளு குத்துது. என்ன முள்ளு தெரியுமா அது?
ரோஸ்.
ஆ ரோஸில் அது என்ன செடி வரமாட்டே, தூதுவளை. ஏ போட்டு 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 பொந்துக்கா பார்த்து. ஏ லாக் லாக் பண்ணி லாக் பண்ணி லாக் பண்ணிடுமா? லாக் பண்ணியாச்சு. இப்போ பாம்பத்தோடு லைட்டாக தோடு, பாம்பத்தோடு.
துறவா.
ஆ இங்கிட்டு தோடு, இங்கிட்டு தோடு. ஆ ஓகே, போயிடுச்சா? எப்படி முடிஞ்சாச்சுடா?
அப்படி ஒரு வீடு எடு.
எப்படி சொல்கிறது? இல்லை இல்லை, ஓ இங்கே நீங்கள் உள்ளே தான் இருக்கீங்க.
இருந்தாலும் பயமா இருக்குல்ல.
காமிக்கவா? வீடியோ காமிக்கிறேன், வீடியோ காமிக்கிறேன்.
அப்படியே நேராக போயிரு.
ஏதோ பொந்ததும் இருக்கானா?
பொந்துலப்பா இது காமன் சோறு ஏறும் இந்த பாம்பு, நல்ல பாம்பு.
இது என்ன பாம்பு?
எங்கிட்ட தான் வந்திருக்குது. ஒரு தவளையை பிடிச்சிருக்குது, தவளை தான் சாப்பிட்ருக்கு உள்ள. இவர் கையில் எவ்வளோ குத்தி கிழிச்சிருச்சு. புறமே அவசரப்பட்டு டக்குன்னு எடுத்து தொட்டி தூக்கணும்னு தூதுவளை செடி முள்ளு உரம் குத்தி கிழிச்சிருச்சு.
இழுத்துட்டேன்.
சரி போலாமா?
ம்
அப்பா ஃபோன் பண்ணாங்களாயா? அப்பா ஃபோன் பண்ணாங்களா?
அவர் பேர்?
இல்ல ராமர் அண்ணே.
ஆ ஆமாம், அவர் ஃபோன் பண்ண அவர் இப்போ ஃபோன் பண்ணார். அதுக்கு முன்னாடியே வந்து பிரகாஷ், பிரபாகரன், பிரகாஷா அவர் ஃபோன் பண்ணார்.
சரி சரி.
ஸோ தயவுசெய்து கவனமாக இருங்க. ஏன்னா இது போல் இடத்துல தான் வந்து பாம்புகள் அதிகமாக இருக்கும். என்ன காரணம் அப்படின்னா எலி தவளைகள், அதாவது இந்த மாதிரி இடத்துல குளிச்ச இடத்துல வந்து தவளைகள் அதிகமாக இருக்கிறனால ஸோ தவளைக்காக இந்த பாம்புகள் வந்து இந்த மாதிரி இடத்துக்கு வருது. ஸோ இந்த பேரும் உங்கள் மேலே இந்த மாரி உங்கள் வீட்டில் இடம் இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. செடி வளர்க்குங்க, ஆனால் வந்து சுத்தமாக வைங்க, இடத்த வந்து அடசலாக வைக்காதீங்க. போலாமா?
ம் ஆ பிடிச்சிட்டே எப்படியா?
ஆ பிடிச்சியா? போ.